அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ராகம துப்பாக்கிச் சூட்டில் ஆமி உப்புல் எனும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் நபர் உயிரிழப்பு. வறுமையை ஒழிப்பதற்கான பிரஜாசக்தி திட்டம் இன்று அங்குரார்ப்பணம். தமிழ் சிங்கள மொழிபெயர்ப்புக்கு AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் புதிய மென்பொருள். டெங்கு தொடர்பில் தகவல்களை வழங்குவதற்கு கொழும்பு நகருக்கு விசேட தொலைபேசி இலக்கம். ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் எனும் சட்டம் மூலம் அமெரிக்க பிரதிநிதிகள் சபையில் நிறைவேற்றம். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ராகம பட்டுவத்து பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஆமி உப்புல் எனப்படும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நேற்றிரவு 10:30 அளவில் அவர் தமது வீட்டுக்கு அருகிலிருந்த போது முச்சக்கர வண்டியில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர்.
ඔහොම කරලා මම පනිනකොටම කකුල පැටලලා අර බයික් එක මේ වුණා. බයික් එක අල්ලගත්තා අයියා.
45 வயதான ஆமி உப்புல் என அழைக்கப்படும் நபர் கணேமுல்ல சஞ்சீவ எனப்படும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளியின் நெருங்கிய நபராவார். அவர் முன்னாள் ராணுவ சிப்பாய் என போலீசார் தெரிவித்தனர். கைத்துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராகம போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
சமூக வலுவூட்டல் மற்றும் பொருளாதார அனுகூலங்கள் சமூகத்தில் நியாயமான முறையில் பகிரப்படுத்துவதை உறுதிப்படுத்துவதற்காக பிரஜாசக்தி என்ற பெயரில் புதிய தேசிய செயற்றிட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த திட்டம் இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்படவுள்ளது.
மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு அப்பாற் சென்று அவர்களை வலுவூட்டுவதற்கான ஒன்றிணைந்த பிரவேசத்தை பிரஜாசக்தி திட்டம் வழங்குகின்றது. ஜனாதிபதி தலைமையில் இங்கும் தேசிய கொள்கைகள் சபையின் கீழ் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்த சபையில் 9 அமைச்சர்கள் அங்கம் வகிக்கின்றனர்.
අපි ප්‍රධාන පරමාර්ථ කීපයක් මෙහි තියෙනවා.
எமது நாட்டின் கிராமிய அபிவிருத்தி, குறிப்பாக கிராமிய வறுமை ஒழிப்பை இலக்காக கொண்ட கட்டமைப்பொன்றை அறிமுகப்படுத்துவது இதன் ஒரு நோக்கமாகும். வறுமை ஒழிப்புக்கு மக்களின் பங்களிப்பை பெற்றுக்கொள்வது இரண்டாவது விடயமாகும். சமூகத்தின் பங்களிப்புக்கான பிரவேசத்தை அறிமுகப்படுத்தவுள்ளோம். மூன்றாவது வறுமை நிலையிலிருந்து மீட்பது. கிராம உத்தியோகத்தர் பிரிவு மட்டத்தில் நாம் பிரஜைகள் அபிவிருத்தி சபையொன்றை உருவாக்குவோம். கிராமத்தின் மக்களை தொடர்புபடுத்திக் கொண்டு கிராமத்தின் அதிகாரிகளை இணைத்துக் கொண்டு இந்த சமூக அபிவிருத்தி சபையை உருவாக்குவோம். குறித்த சமூக அபிவிருத்தி சபை கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளுக்கு ஏற்ற அபிவிருத்தி திட்டங்களை தயாரிக்கும். வலுவூட்டலுக்கான மூன்று முக்கிய தலைப்புகள் மற்றும் கிராமிய வறுமையை ஒழிப்பது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம்.
දිළිඳු බව තුරන් කිරීමේ ව්‍යාපාරය කෙරෙහි විශේෂ අවධානයක් යොමු කරලා තිබෙනවා.
මේ දිලිඳු භාවයෙන් තුරන් වීම
வறுமை ஒழிப்பு மற்றும் எண்ணிக்கையை குறைப்பதற்கு இதனுள் உள்ளடக்கப்பட்டுள்ள திட்டம் என்ன?
මේක ඇතුලේ තියෙන මේ වැඩපිළිවෙල මොකක්ද?
යපුන් මානසිකත්වය තවදුරටත් ප්‍රවර්ධනය කරන ප්‍රධාන වශයෙන්ම කියනවා නම් අපි මේ වැඩසටහන යටතේ
யாரையேனும் நம்பி வாழும் மனோநிலையை இனியும் ஊக்குவிக்க மாட்டோம். நாம் இந்த திட்டத்தின் கீழ் நிதியை வழங்க மாட்டோம். நிதி உதவி வழங்குவதற்கு பதிலாக பிரஜைகளை அபிவிருத்தி திட்டங்களின் பங்காளர்களாக மாற்றுவோம். அவர்கள் அபிவிருத்தி திட்டங்களை தயாரிப்பார்கள், வழிநடத்துவார்கள். அவற்றை மேற்பார்வை செய்யக்கூடியவர்களாக மாற்றி அவர்களது அபிவிருத்தி தேவைகளை அடையாளம் கண்டு அவற்றை நடைமுறைப்படுத்துவதும் நிறுவனங்களுடன் இணைந்து அதனை அனுபவிக்கும் தரப்பினரை உருவாக்குவதே எமது நோக்கமாகும்.
සම්බන්ධීකරණයෙන් ඒ තමන් ඒ වගේ ප්‍රතිලාභ භුක්ති විඳින්නම් බවට පත් කිරීම තමයි අපේ අරමුණ.
கொழும்பு மாநகர எல்லைக்குள் டெங்கு நுழம்பு பெருகும் இடங்கள் தொடர்பில் அறிவிப்பதற்காக விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி 01126966594 என்ற தொலைபேசி இலக்கம் மூலம் இது தொடர்பில் தகவல்களை வழங்க முடியும்.
மாநகர எல்லைக்குட்பட்ட அனைத்து பகுதிகளையும் உள்ளடக்கும் வகையில் டெங்கு ஒழிப்பு வேலைத்திட்டம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டதாக கொழும்பு மாநகர சபை அறிவித்துள்ளது. இதற்காக 60 குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 2576 ஆகும். இதனிடையே தேசிய டெங்கு ஒழிப்பு வாரத்தின் 5ஆம் நாள் இன்றாகும். நேற்று முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது 6370 நுளம்பு பெருகும் இடங்கள் அடையாளம் காணப்பட்டதாக சுகாதார அமைச்சு தெரிவிக்கின்றது.
AI தொழில்நுட்பத்தின் ஊடாக சிங்கள தமிழ் மொழிபெயர்ப்புக்கான மென்பொருள் ஒன்றை தயாரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவிக்கின்றது. மொரட்டுவ பல்கலைக்கழகம் உள்ளிட்ட சில பல்கலைக்கழகங்கள் மற்றும் தனியார் பிரிவுடன் இணைந்து இந்த மென்பொருள் தயாரிக்கப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன குறிப்பிட்டார். எதிர்வரும் 6 மாதங்களுக்குள் இந்த மென்பொருளை சாதாரண மக்களுக்காக வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். புதிய மென்பொருளினூடாக சிங்களத்தில் உரையாடி சில செகண்ட்களில் தமிழ் மொழிக்கும், தமிழ் மொழியில் உரையாடி சில செகண்ட்களில் சிங்கள மொழிக்கும் மொழிபெயர்ப்பு செய்வதற்கான இயலுமையை கொண்டிருக்கும் என டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதியின் பிக் பியூட்டிஃபுல் பிரேரணை நிறைவேற்றம். இந்தியா கானா இடையே கலாசாரம், ஆயுர்வேதம் உள்ளிட்ட பல முக்கிய துறைகளில் ஒப்பந்தம் கைச்சாத்து. பாலி அருகே படகு மூழ்கி விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து காணாமற் போனவர் 30 பேரை தேடும் பணிகள் இடைநிறுத்தம். இவை தொடர்பிலான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
On this vote.
அமெரிக்காவின் முக்கிய பொருளாதார தீர்மானங்களை உள்ளடக்கிய ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் எனும் சட்டம் மூலம் அமெரிக்க பிரதிநிதிகள் சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த பிரேரணையை முன்வைத்திருந்தார். பிரதிநிதிகள் சபையில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் பிரேரணைக்கு ஆதரவாக 218 வாக்குகளும் அதற்கெதிராக 214 வாக்குகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியின் குடியரசுக் கட்சி உறுப்பினர்களில் சிலர் பிரேரணைக்கு எதிராக ஆரம்ப கட்டத்தில் வாக்களித்திருந்தனர். எவ்வாறாயினும் பல மணித்தியாலங்கள் நீடித்த வாக்கெடுப்புக்கான விவாதத்தின் போது வாக்கினை மாற்றுவதற்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. வாக்கெடுப்பின் நிறைவில் குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் இருவர் மாத்திரமே பிரேரணைக்கு எதிராக வாக்களித்த நிலையில் 4 வாக்குகள் வித்தியாசத்தில் பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. பிரேரணை தொடர்பில் பிரதிநிதிகள் சபையில் நடத்தப்பட்ட விவாதத்தின் போது ஜனநாயக கட்சியின் உறுப்பினர் அகீம் ஜெஃப்ரீஸினால் அமெரிக்க காங்கிரஸில் நடத்தப்பட்ட நீண்ட உரைக்கான சாதனை முறியடிக்கப்பட்டது. பிரேரணையை தோற்கடிப்பதற்கான குடியரசுக் கட்சியினரின் ஆதரவினை கோரி அவர் உரையாற்றியிருந்தார். இந்தோனேஷியாவின் பாலி தீவுக்கு அருகில் நேற்று முன்தினம் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பலர் காணாமற் போயிருந்தனர். 65 பேர் பயணித்திருந்த குறித்த படகில் 6 பேர் உயிரிழந்திருந்த நிலையில் 30 பேரை தேடும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் குறித்த தேடுதல் நடவடிக்கை இன்று முதல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக இந்தோனேஷியாவின் தேடுதல் மற்றும் மீட்புக் குழு அறிவித்துள்ளது. கடலில் தேடுதலின் போது ஏற்பட்ட சிக்கல் நிலைமையினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக மீட்புக் குழுவினர் அறிவித்துள்ளனர். மேலும் குறித்த படகில் பயணித்த 29 பேர் இதுவரையில் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மீட்புக் குழு அறிவித்துள்ளது. கிழக்கு ஜாவா மாகாணத்தின் பங்குவாங்கி துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு பாலி நோக்கி செல்லும் வழியில் குறித்த படகு விபத்துக்குள்ளாகியிருந்தது.
महामा ने ये पुरस्कार प्रदान।
கானா நாட்டுக்கு அரசு விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்நாட்டின் உயரிய விருது வழங்கப்பட்டது. மேலும் இரு நாடுகளுக்கிடையே ஆயுர்வேதம், பாரம்பரிய மருத்துவம் உள்ளிட்ட துறைகளில் 4 முக்கிய ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. கானா நாட்டின் ஜனாதிபதி ஜான் டிராமணி மஹாமாவை நேற்று சந்தித்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அங்கு நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலும் கலந்து கொண்டிருந்தார்.
30 ஆண்டு இடைவெளிக்கு பின்னர் கானாவுக்கு வந்துள்ள இந்திய பிரதமர் என்ற பெருமை தனக்கு கிடைத்துள்ளதாகவும் ஜனாதிபதியே விமான நிலையத்துக்கு வந்து தன்னை வரவேற்றது நெகிழ்ச்சி அளிப்பதாகவும் இந்தியா கானா நாடுகளின் சுதந்திர போராட்டம் பல்வேறு நாடுகளின் விடுதலைக்கு வித்திட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் 3 பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளதாகவும் இந்திய நிறுவனங்கள் கானாவின் 900 திட்டங்களில் 2 பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்துள்ளதாகவும் அடுத்த 5 ஆண்டுகளில் இருதரப்பு வர்த்தகம் இரட்டிப்பாக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் ராணுவ பயிற்சி, கடல்சார் பாதுகாப்பு, ராணுவ தளபாடங்கள், இணையதள பாதுகாப்பு ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையில் ஒத்துழைப்பு விரிவுபடுத்தப்படும் எனவும் கானாவின் பொருளாதார சமூக முன்னேற்றத்துக்கு இந்திய சமூகம் பங்களித்து வருவதாகவும் கானா நாட்டின் உயரிய விருது தனக்கு வழங்கப்பட்டிருப்பது பெருமை அளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். குறித்த விருதினை 140 கோடி இந்தியர்களின் சார்பாக ஏற்றுக்கொள்வதாகவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். உலகக்கிண்ண ரக்பி தொடருக்கான ஆசிய வலய தகுதிச் சுற்றில் இலங்கை மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்ய அணிகள் மோதும் போட்டி கொழும்பு குதிரை பந்தய திடலில் இன்று நடைபெறவுள்ளது. திரிந்த ரத்வத்தகே தலைமையிலான இலங்கை அணி ஐக்கிய அரபு ராஜ்ய அணியுடன் இன்று பல பரீட்சை நடத்தவுள்ளது.
இன்று மாலை 3:30க்கு ஆரம்பமாகும் போட்டியை சிரச டிவி ஊடாக நேரடியாக ஒளிபரப்புவதற்கான சகல ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. 2027ஆம் ஆண்டு ரக்பி தொடருக்கான ஆசிய வலய தகுதிச் சுற்றில் தென்கொரியா, ஹாங்காங், ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் இலங்கை ஆகிய அணிகள் பங்கேற்கின்றன. தகுதிச் சுற்றின் முதலாம், இரண்டாம் சுற்று போட்டிகள் கடந்த 22ஆம் தேதி ஆரம்பமானதுடன் மூன்றாம் கட்ட போட்டிகள் வார இறுதியில் நடைபெறவுள்ளன. இந்த தகுதிச் சுற்றில் சாம்பியன் ஆகும் அணி 2027ஆம் ஆண்டு உலகக்கிண்ண ரக்பி தொடரில் ஆசிய வலயம் சார்பில் பங்கேற்கும் வாய்ப்பை பெற்றுக் கொள்ளும். ஆசிய வலய தகுதிச் சுற்றில் பங்கேற்கும் இலங்கை அணிக்கான உத்தியோகபூர்வ ஊடக அனுசரணையினை சிறுசு டிவி மற்றும் SFM என்பன வழங்குகின்றன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.